நம்ம பையனுக்கு வயசாயிட்டே போதுங்க. அவனுக்கு தொட்டில்ல படுக்கிற வயசு இல்லைங்க, கட்டில்ல படுக்கிற வயசு. காலா காலத்துல அவனுக்கு ஒரு கால் கட்டு போடணும். இல்லைன்னா கால் ஒரு இடத்துல தங்காதுங்க.
கால் மட்டும் இல்லடி, அவன் ஆளும் அப்படிதான். மோகன் பொண்ணை கேட்டு பார்த்துட்டேன், பிடிவாதமாக கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஏங்க நான் தெரியாம தான் கேக்குறேன், நாட்டுல வேற பொண்ணே கிடைக்காதா? புனிதா இல்லைன்னா ஒரு வினிதா, அவளே இல்லைன்னா ஒரு அனிதா.
பொண்ணை கொடுக்கலனாலும் பரவாயில்லடி, சந்தானத்தை உனக்கு பிறந்த பையனான்னு கேட்டான்டி.
அப்படியா கேட்டான்? அவனை சும்மாவா விட்டீங்க?
என்ன பண்ணுறது, எனக்கே அதில் சந்தேகமாக இருக்கே. ஏண்டி சந்தானம் நம்ம பையனா?
தவ புதல்வாங்க நம்ம சந்தானம். இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரக்கூடாதுங்க.
அது இல்லடி, டெலிவரி அப்போ நர்ஸு குழந்தைய மாற்றி வச்சிருப்பாளோன்ற சந்தேகத்தில் கேட்டேன்டி.
நம்ம குழந்தைய நாமளே சந்தேகப்படலாமாங்க? அது சந்தானத்துக்கு தெரிஞ்சா அவன் மனசு எவ்வளவு பாடுபடும்.
மோகன் அப்படி கேட்டது எனக்கு மன உறுத்தலாக இருந்து அதான் அப்படி கேட்டுட்டேன்.
அப்பவே அவன் பல்ல உடைச்சு அவன் கையில கொடுத்துருக்கணும். அப்பதான் அவன் ஆம்பளைன்னு உங்களை சொல்லியிருப்பான்.
பதுங்குற புலி பாயறதுக்கு தான். நான் யாருன்னு அவனுக்கு காட்டுறேன். ம்
அதுக்கு ஏங்க நம்ம வீட்டு டம்ளரை உடைக்கிறீங்க?
இன்கி இன்கி எனக்கு பிறந்த நாள்.
அது மனுஷனுக்கு தானே வரும்.
போக மற்றவங்க மாதிரி நீ என்னை கேலி பண்ற.
யோ, அவங்க வெறுப்பேத்துறாங்க. நான் ஆசையா சொல்றேயா, எனக்கு பிடிச்ச குச்சி மிட்டாய் நீ தானே?
என்ன உனக்கு பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப. என்ன உனக்கு
என்ன மலர் இப்படி கேட்ட? எனக்கு சேலத்து மாமனே பிடிக்கும், நீ மல்கோவா மாமனை மச்ச உன்னை பிடிக்காம இருக்குமா?
நிஜமாவா?
ஆமா, நீதான் என் வீட்டு குடும்ப கொத்து வேலை காச்சே.
சந்தோஷமா இருக்கியா? அந்த கேக்க பிறந்த நாளுக்கு நானே ஊட்டி விடுறேன்.
இந்த இந்த இந்த
என்ன நம்ம பையன் சந்தானத்துக்கு இன்னைக்கு இருபத்தஞ்சாவது பிறந்த நாளா? Many many happy returns of the day. இல்லப்பா, உன் பையன் சந்தானத்துக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ம் இது இது இனிமே இப்படி தான் சொல்லணும்.
சரிப்பா.
இந்தாங்க.
ம் ஆ ஆ குடுமா குடுமா,
அளவா குடிங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வாங்க.
ம்
அடாடாடாடா, சரக்கு அடிக்கும் போது சைடிஸ் கொடுக்குற சரஸ்வதியை நான் இங்கே தான்ப்பா பார்க்குறேன். ஆ
சரி சரி சாப்பிடு.
ஆ சரிப்பா. ம் ம் முருகேசா, என்ன அப்படி ஒரு ஆழ்ந்த யோசனை?
மோகன் அவன் பொண்ணுக்கு ரெண்டு முறை மாப்பிள்ளைக்கு இருக்கான்ற திமிரில் பேசுகிறான்.
அதுக்கு
அந்த ரெண்டு பையன்களை தீர்த்து கட்டிட்டா
என்ன முருகேசா, சரக்கு சாப்பிட்டு காலிப்பாட்டில் தூக்கி போடுற மாதிரி சொல்ற? ரெண்டு உயிர் முருகேசா.
வயலன்ஸை சைலன்ஸை பண்ணுறோம் இந்த முருகேசன். பொறுத்திருந்து பார்.
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆ போதுமா.
ம், சாப்பிடுங்க,
ம் ம் போதும் போதுமா போதுமா.
ஏய், என்னையும் கொஞ்சம் கவனிடி.
கொஞ்சம் பொறுங்க, அவசரப்படாதீங்க.
நல்லா இருக்குப்பா. அம்மா, உன் புருஷனையும் கொஞ்சம் கவனிமா, அவனுக்கு கோவம் வந்தா மனுஷனாவே இருக்க மாட்டான். இல்லை முருகேசா? ம்
ம், சாப்பிடுங்க.
போதும் போதும்மா, போதும்.
இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, பரவாயில்ல.
இல்லை போதும்மா, போதுன்றல.
இருங்க இருங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க,
ஏய் பொண்டாட்டி, புருஷனையும் கொஞ்சம் கவனிடி.
கொஞ்சம் பொறுங்க.
அடடா, என்ன மனம் என்ன ருசி. ம்
இந்த மனுஷன் வயிறு நிறைஞ்சாதான் நம்ம புள்ள நல்லா வளருவாங்க. பொண்டாட்டி கையில தான் சாப்பிட கொடுத்து வைக்கல, என் கையிலயாவது நல்லா சாப்பிடட்டும்.
பொண்டாட்டி இல்லாதவனுக்கு ஊரெல்லாம் பொண்டாட்டி தான். இங்கேயும் கொஞ்சம் பாருடி.
இந்தாங்க சாப்பிடுங்க.
கேட்டு கேட்டு போடக்கூடாதுடி, பார்த்து பார்த்து போடணும்.
இத்தனை வருஷமா பார்த்து தானே போட்டிருக்கேன்.
ம் ம் சூப்பர்.
என்ன சூப்பர்?
சாப்பாடு சாப்பாடு தான்ப்பா சொல்றேன். ம் ஆஹா ம் ம்.
சாப்பாடு வேணா ஒன்று வேணாடி.